சந்திக்கக்கூடிய விரைவா சந்திக்கணும். நகைச்சுவை நாயகர், நாடக உலகத்தில் சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய புதுக்கோட்டை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துல, முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்துல, ஆமா, தனக்குன்னு ஒரு பெயர் படைத்த மருங்காபுரியைச் சேர்ந்த மகாராஜா மகாராஜா தான் அவரு. ராஜனுக்கெல்லாம் ராஜன் அவரு. ஏன்டா தூமையை குடிக்க போற? ராஜுக்கே போற. அண்ணா எட்டி போயில அதை யூடியூப்பை கட் பண்ணுங்களேன் முதல்ல.
விடு நேத்து போனேன் அது
நல்ல பேச்சு பேசும்போது லாஜிக்கே போறான் பாருங்க.
ஆட நேத்து அந்த அந்த இதுக்கு போ
ஏ உண்டி வத்திய காசிடா முதல்ல. நான் எவ்வளவு அழகா அவரை தூக்கி வச்சு பேசுறேன், லாஜா ஞாபகப்படுத்துறேன். ஏலே.
நீ நீதானா மகாராசானே?
ஆ. நீ உட்காரலே கவட்ட கொஞ்சம் உட்கார முதல்ல
உனக்கு தான் பல்லு போய் துள்ளு போச்சடா.
நடந்து வரவே நாலு நாளா அது இப்படியே வேற. முதல் ராத்திரி என்னைக்கு ஆளை க்ளோஸ் பண்ணிடுவேன். இவன் லட்சணத்துக்கு ரெண்டு பொண்டாட்டி வேற. ஒத்த பொண்டாட்டிக்கே ஒரு ஜோலியும் பண்ண முடியல, ரெண்டு பொண்டாட்டி வேற. அஹ் வெளியில சொல்லாத. அதனால அழைப்போமா அவரை?